ஜெய் ஸ்ரீராம். சேஷாத்ரி மலைக்கு சேஷாச்சலம் இல்ல சேஷாத்ரின்னு ஏன் பேர் வந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு ஒரு குட்டி கதை இருக்கு, வாங்கோ கதைக்குள்ள போகலாம். வைகுந்தத்துல இருக்கிற ஆதிசேஷ பெருமாளுக்கும் நித்திய சூரியான ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்துதான், ஆர்கியூமெண்ட். அப்ப வாயு பகவான் ரொம்ப ஹாட்டியா ப்ரௌடா தான் சொல்றாராம், இந்த மாதிரி நான் தான் ஆம்னி பிரசன்ட், எல்லா இடத்துலையும் இருக்கேன், நான் இல்லைன்னா லைஃபே கிடையாது எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னை பற்றி ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணாராம். அப்போ ஆதிசேஷனுக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக இருந்தால் கூட எப்போ பார் ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்காரேன்னு சொல்லிட்டு தன்னோட ஹுட் இருக்குல்ல, அதாவது இப்படி இருக்குமோ நான் நாகம், அதுலேருந்து மேலே ஒரே ஒரு ஹுட்டை வந்து மேலே தலையில் பண்ணி மேலே கொஞ்சம் இப்படி பண்ணினாராம். அப்படி பண்ணினதுக்கு அப்புறம் அதை பார்த்து வாயு பகவான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ப்ளோ பண்ணி, விண்டு ஃபாஸ்ட்டாக ப்ளோ பண்ணிட்டுனா என்ன ஆகும், ஆதிசேஷன் பெருமாள் வந்து கீழே வந்து ஒரு விண்கல் மாதிரி வந்து விழுந்துட்டாராம். எங்கன்னா பூமியில. அப்போ வாயு பகவானுக்கு மனசுல ரொம்ப கஷ்டமும் பதட்டமும் வந்துருதான். என்ன ஆச்சு இப்படி போய் நம்ம வந்து, அப்ப அவர் வந்து ஜெயிச்சேன்னு சந்தோஷப்படவே இல்லையாம். ஏன்னா பெருமாளோட ஸ்லீப்பிங் கவுச், அதாவது ஸ்லீப்பிங் பெட்டான ஆதிசேஷனையே நம்ம கீழே தள்ளிட்டோமே, இனிமே வைகுந்தத்துல இருக்கிற பெருமாள் வந்து எப்படி போய் சயனத்துல இருப்பார் அப்படிங்கிற கவலை வந்துருதான் வாயு பகவானுக்கு. அது மட்டும் இல்லாம வாயுக்கு என்ன ஆச்சுன்னா, எப்படி போய் நம்ம சாரி கேட்போம், இப்ப கண்டிப்பா கேட்டாகணும்னு சொல்லிட்டு ஆதிசேஷன்ட்ட வந்து சாரி கேட்கிறார். என்ன மன்னிச்சுடுப்பா, நான் பண்ணினது தப்பு, நீ தயவுசெய்து வைகுந்தத்துக்கு வா, அங்க வைகுண்டநாதர் உனக்காக வெயிட் பண்றார், அவர் எப்படி தூங்குவார், பெருமாள் தூங்காம இருக்கிறதுக்கு நான் ஒரு காரணம் ஆயிட்டேனே அப்படின்னு ஃபீல் பண்ண வாயு பகவானுக்கு ஆதிசேஷன் பதில் சொல்றார், அதெல்லாம் கிடையாது, கீழே விழுந்தாச்சு, இந்த பூமியில தான் இருப்பேன் பெருமாள் ஆக்யப்படி அப்படின்னு சொல்றாராம். அவர் விழுந்த இடம்தான் சேஷாச்சலம் இல்லைன்னா சேஷாத்ரி. இது திருப்பதி பாலாஜியே வந்து சொன்ன ஒரு விஷயம். அப்ப அவர் சொல்றார், இப்ப விழுந்த இடத்த, அதாவது ஆதிசேஷன் வந்து விழுந்த இடத்த சேஷாச்சலம் இல்ல சேஷாத்ரின்னு எல்லாரும் அன்பா ஆசையா அழைப்பா, அந்த இடத்துல நித்தியவாசம் அடியேன் பண்ணுவேன் அப்படின்னு ஸ்ரீனிவாச பெருமாள் ஒரு ப்ராமிஸ் கொடுக்கிறாராம். இதுதான் சேஷாச்சலம் இல்லைன்னா சேஷாத்ரி பிறந்த கதை. ஜெய் ஸ்ரீராம்.